Hi guys, goodmorning. காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஆக்சுவலி சென்னையில் நேற்றுலாம் செம்ம மழை அப்படியே இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் காலையில் வெயில் அடிக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பட் ஏதோ புயலோட வார்னிங் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க. Thursday, Friday, Saturday three days கண்டினியூஸாக மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. எனிஹவ் சென்னையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. குழந்தைங்களெல்லாம் பத்திரமா ஸ்கூலுக்கு அனுப்புங்க. என்ன மாசிமா காலையில் எங்கே கிளம்பிட்டீங்க? ஒரு ஒர்க் இருக்குது, அதனால தான் காலையில் போயிட்டுருக்கேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஏன்னா நீங்கள் நிறையா பேர் கேட்பீங்க, ஏன் மாசிமா காலையில் உங்கள் வீடியோ வரலன்ட்டு. ஸோ உங்கள் அன்னைக்கு என்னை தேடுகிற உள்ளங்களுக்காக இந்த வீடியோ. ஆக்சுவலி இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் ஒரு டாபிக் பற்றியில் ஒரு சில விஷயங்களை பற்றி பேசலாம். நம்ம லைஃப்பில் வந்து ஒரு சிலர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா எது நடந் எது என்ன சொன்னாலும் சரியில்லை, அதில் ஒரு வந்து ஒரு சோகத்தை ஒரு குறையை எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? நீங்கள் என்ன சொல்யூஷன் கொடுத்தாலும் சரி, பயங்கரமாக வேணுங்க சாப்பிட்டீங்களா? இல்லைங்க சாப்பிட்லங்க. ஏங்க சாப்பிடல? சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஐயோ அப்படிங்களா அப்படின்ட்டு கேட்கும்போது அதுக்கு அடுத்து ஏம்மா அது கூட இல்லையா? இல்லை அது இருந்தது, அது இருந்தால் அதுக்கு இதெல்லாம் தேவை, அதனால் நான் அது செய்யலை அப்படின்னு நிறைய குறைகளை நம்ம எதிர்பார்க்காத குறைகளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நமக்குள்ளே என்னடா இது இப்படியா, நம்ம எவ்வளோ சொல்யூஷன் சொன்னாலும் அவங்க அதுலேருந்து ஒரு ஒரு நெகட்டிவாக ஒரு ஒரு இதே சொல்லிக்கிட்டே இருக்காங்களேன்னு சொல்லுவாங்க சரியா? அந்த மாதிரி பர்சன்ஸை நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இல்லை கும்பிட்டு போட்டுட்டு ஓடி போயிடுங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்சம் நம்பிக்கையை விட அந்த மாதிரி ஆட்கள் கண்டிப்பாக தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுடைய வேலையை குறைகள் பேசுறதும் நம்மக்கிட்ட என்ன இல்லை என்ன இல்லைன்னு அவங்களுடைய சோகங்களை சொல்லி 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 சோகத்துக்கு நடுவுலையே வாழ்கிறவங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் வந்தாங்கன்னா கும்பிடு போட்டுட்டு ஓடி போயிடுங்க. அதுதான் உங்கள் லைஃப்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஒரு சார்ட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க, நம்ம கூடயே இருப்பாங்க, நம்மக்கிட்ட நல்லா பேசுவாங்க, ரொம்ப நல்ல ரிலேட்ஸ் ரிலேஷனாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். நம்ம கூடயே இருப்பாங்க, ரொம்ப நிறையா நம்ம மேலே அன்பு இருக்கிற மாதிரி ரொம்ப கேர் எடுத்துப்பாங்க. நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போதில் உடனே சொல்லுவாங்க, நான் அன்னைக்கே நினச்சேன் உனக்கு இது வரும்ன்ட்டு, ஆனால் நான் தான் சொல்லலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்டா அன்னைக்கே நினச்சி நீ அப்போவே சொல்லியிருந்தா அந்த பிரச்சனை இல்லாமல் போயிருக்குமே, ஏன் சொல்லலை? அந்த மாதிரி ஆட்களையும் பார்த்தா ஓடி போயிடுங்க. ஏன்னா அவங்க நண்பர்கள்ன்ற பேரில் நம்ம கூடயே சுற்றிட்டு இருக்கிறவங்க. நமக்கு நல்லது நடந்ததோ கெட்டது நடந்தாலும் அவங்க ஏதாவது ஒன்று வச்சு, நல்லது நடந்தாலும் சொல்லுவாங்க உனக்கு இந்த நல்லது நடக்கும்னு அன்றைக்கே எனக்கு தெரியும். கெட்டது நடந்தாலும் அவங்க சொல்லுவாங்க இது மாதிரி நடக்கும்னு அன்றைக்கே தெரியும்ட்டு. ஸோ அந்த மாதிரி பீப்புளையும் கொஞ்சம் தூரமாக வச்சுருங்க. சிலர் வந்து நம்ம எவ்வளவு பாசத்தையும் அன்பையும் பொழிஞ்சாலும் அவங்க மனசுக்குள்ளே ஒரு விதமான விஷத்தை எப்பவுமே வச்சுருப்பாங்க. நம்மளால் அவங்கள புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்க எப்படிப்பட்டவங்க, என்ன அவங்க என்ன சொல்ல வராங்க, எதுவும் அவங்க நல்லது பேசுகிறாங்களா கெட்டது பேசுகிறாங்க, அந்த மாதிரிலாம் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரையுமே தூரம் வச்சுருங்க. நம்ம என்னதான் அவங்களுக்கு நன்மைகள் செஞ்சாலும், பாம்பு பார்த்துருக்கீங்க இல்லையா, நீங்கள் பாம்புக்கு முட்டை கொடுத்தாலும் சரி பால் கொடுத்தாலும் சரி, அதோடைய ஹேபிட் வந்து அது கொத்துறது.
அது அதுக்கு கடவுள் கொடுத்த ஒரு படைப்பு. அந்த மாதிரி தான் சில மனிதர்கள். நீங்கள் எவ்வளோ நல்லது செஞ்சாலும் உங்களை காயப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக காயப்படுத்துவாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு சின்ன கதை சொல்லவா? ஒருத்தர் ஒரு ஒரு ரெண்டு துறவிங்க ஆக்சுவலி என்னன்னா, ஒரு மழைக்காக ஒரு இடத்துல ஒதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. அப்போது மழை நின்னதும் போகலான்னு போகும்போது ஒரு குழந்தை வந்து ஒரு ஒரு பெண் ஒரு பெண் குழந்தை வந்து ரோட்டில் நின்றுட்டு இருக்கு. நல்ல ஒரு பட்டு பாவாடையெல்லாம் கட்டிட்டு. அப்போது அந்த பொண்ணு வந்து ரோடு கிராஸ் பண்ணாமல் நிற்கும்போது அந்த ஒரு துறவி போய் கேட்குறாரு, ஏம்மா அப்படி நின்றுட்டு இருக்க, போக வேண்டியதானே? இல்லை சாமி, நான் கிராஸ் பண்ணேன்னா என்னோட ட்ரெஸ் எல்லாம் இந்த சேரில் பட்டு அழுக்காயிடுமே, ஸோ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் யோசிச்சுட்டு இங்கே நின்றுட்டு இருக்கேன். நான் ஒரு கல்யாணத்துக்கு போகணும், ஆனால் இப்படி ஆயிடு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு ரொம்ப நேரமாக நான் நின்றுட்டு இருக்கேன்னு சொன்னதும் அந்த துறவி என்ன பண்ணுறாரு, அப்படியான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கி கொண்டு போய், அதான் அந்த பெண்ணை தூக்கி கொண்டு போய் அந்த ரோடோட அந்த பக்கத்தில் விடுறாரு. விட்டுட்டு அவர் பாட்டுக்கு வந்துட்டே இருக்கார். அப்போ கூட வந்த துறவி வந்து ஒன்றுமே பேசாமல் கோபமாக இருக்கிறத பார்க்குறாரு. பார்த்ததும் அவர் கேட்குறாரு, என்னாச்சு, ஏன் கோபமாக இருக்க அப்படின்னோடனே அந்த துறவி இந்த துறவியை பார்த்து சொல்ல, நம்ம தான் வந்து துறவிகளாச்சு, பெண்களை தொடக்கூடாதுல, நீங்கள் எப்படி வந்து அந்த பெண்ணை வந்து தூக்குனீங்க அப்படின்னு. அப்போ இவர் சொல்கிறாரு, நான் தூக்கிட்டு அவங்கள அங்கே விட்டப்பவே நான் அந்த விஷயத்த மறந்துட்டேன். ஆனால் இவ்வளவு நேரம் நீ அந்த விஷயத்த சுமந்து நீ உன் மனசில் எவ்வளோலாம் திங்க் பண்ணிட்டு வந்திருக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாதாரணமாக போயிட்டார். எனக்கு அவங்கள தூக்குனதால எந்த ஒரு கஷ்டமோ எதுவுமே இல்லை, நான் அதை யோசிக்க கூட இல்லை. ஆனால் நீ என்னோடைய பிரச்சனையை யோசிச்சு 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 நீ தான் ஏதோ திங்க் பண்ணிகிட்டே இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சில மனுஷங்களும் அப்படிதான் இல்லையா? ஒரு சிலவங்க நமக்கு ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தாலும் இல்லை ஒரு சிலருக்கு நடந்த அடுத்த பிரச்சனைகளோட ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பாங்க. இது நல்லதா கெட்டதா, இது நம்ம வாழ்க்கைக்கு தேவையா, அதெல்லாம் பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க. எதையாவது திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி மனுஷங்களையும் பார்த்தா ஒதுங்கி போயிடுங்க, புரியுதுங்களா? வாழ்க்கையில் நமக்கு நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு இருந்தால் போதும், வாழ்க்கையில் நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடலாம். ஆனால் அந்த நம்பிக்கையை நமக்கு குறை, அதாவது வந்து நம்பிக்கை கெடுக்கிற மாதிரி ஆட்கள் நம்ம கூட வராங்கன்னா அவங்கள தயவு செஞ்சு ஒதுக்கி விட்டுருங்க. வேண்டாம், கஷ்டமோ நஷ்டமோ நான் பார்த்துக்கிறேன். எனக்கு சிலர் சொல்கிற எல்லா அறிவுரைகளையும் அப்படியே எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு அதோடைய நல்லது என்ன கெட்டது என்னன்னு தெரியுமா, அதை ஏற்றுக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களா இருந்தால் சில விஷயங்களை ஒதுக்கிட்டு நிம்மதியாக இருங்க வாழ்க்கையில். எல்லாரும் கருத்து சொல்கிறேன் கருத்து சொல்கிறேன்ட்டு உங்களுடைய வாழ்க்கை புத்தகத்தை மற்றவங்களை எழுத விட்டுறாதீங்க, சரியா? உங்களுடைய புத்தகத்தை நீங்கள் எழுதணும். நீங்கள் எழுதுனாதான் உங்களுடைய வாழ்க்கை ஸ்டோரி அழகாக இருக்கும். அதில் எவ்வளோ குறைகள் இருக்குது, எவ்வளோ மிஸ்டேக்ஸ் இருக்குன்றது நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். போகிற வரவெல்லாம் கதை எழுதிட்டான்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்காதுல்ல லைஃபு. நீங்கள் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். இன்றைக்கி எல்லாரும் ரொம்ப டல்லாக இருக்கீங்களா? இன்றைக்கி நாள் எப்படி போகும், நிறையா கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, எப்படி ஃபேஸ் பண்ணுறது, என்ன பண்ணுறோன்னு யோசிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, இந்த நாள் மாறும், கண்டிப்பாக மாறுன்ற நம்பிக்கையை வச்சுக்கோங்க. லைஃப்பில் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். நம்முடைய நம்பிக்கை தான் கண்டிப்பாக.
மழை அது இரவுன்னு இருந்தால் கண்டிப்பாக வெளிச்சம், சூரியன் வரும் இல்லையா? அந்த நம்பிக்கை நமக்கு இருக்குல்ல இல்லையா? ஒரு ஒரு இடத்துல நம்ம போயிட்டே இருக்கோம்னா, ஒரு பள்ளங்களை போயிட்டே இருக்கோம்னா ஒரு நல்ல ரோடு கண்டிப்பாக வரும்ன்ற நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் வாழ்க்கையில் கஷ்டங்களும் போகும். என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஒரு தீர்வு இருக்குது. தீர்வு நம்ம கையில் தான் இருக்குது. அது எப்படி கண்டுபிடிக்கின்றதும் கஷ்டங்களுக்கு நடுவே அந்த தீர்வும் இருக்கும். அதையும் பார்க்க நீங்கள் மறந்துடாதீங்க. எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் விடிவு வரும். ஸோ எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். கடவுளை வேண்டிக்கிறேன். முடிஞ்சால் இன்றைக்கி ஒரு லைவ்ல சந்திக்கலாம். போகிற வர ட்ராவல்லெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. எங்கள் ஜீ ட்ராவலாக போயிட்டுருக்கு. எல்லாரும் காலையில் ஒர்க் அது இதுன்னு போய்கிட்டு இருக்காங்க. பயங்கர ட்ராவலாக இருக்குது. நீங்களும் ட்ராவல் போகிறவங்களாம் ரொம்ப கவனமாக போங்க, பத்திரமா போங்க, சந்தோஷமாக இருங்க. யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, பார்த்துக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை இது நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருங்க. வீட்டில் இருக்கிறவங்க மறக்காமல் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க. ரெஸ்ட் எடுத்தாலும் சரி, என்ன பார்த்தாலும் சரி, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க. ஏதாவது தேவையில்லாத விஷயங்களால் உங்கள் மனசு போட்டு குழப்பிக்கிட்டு ரொம்ப திங்க் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அடுத்தவங்க பிரச்சனைகளை போட்டு உங்கள் மனசில் குழம்பிக்காதீங்க. உங்கள் பிரச்சனைகளை பாருங்கள், எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்கும். Bye, love you all.